பிதாவாகிய தேவனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவராலே சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் சகோதரன் ஜோசப். இன்று நாம் பார்க்கவிருக்கும் சத்தியம் என்னவெனில், ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் வசனம் மூன்று சொல்கிறது, சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகை இடுகிறதற்கு தாவீதை ஏவிவிட்டது. இந்த காரியம் தேவனுடைய பார்வைக்கு ஆகாதபடியினால் அவர் இஸ்ரவேலை வாதித்தார். ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் இஸ்ரவேலில் எழுபதினாயிரம் பேர் மடிந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது ராஜா தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதனாக இருந்து தேவனுடைய சித்தத்தின்படி சவுலுக்கு அடுத்தபடியாக இஸ்ரவேலுக்கு ஒரு ராஜாவாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு மனிதன். ஆனால் அப்பேற்பட்டவருடைய மனதிலே சாத்தான் என்ன பண்ணுறான்னா, தேவன் செய்யக்கூடாது என்ற ஒரு காரியத்தை, அதாவது மக்களை கணக்கெடுக்கும்படியாக சாத்தான் தாவீது ராஜாவுடைய மனதிலே ஏவி விட்டது. அதுக்கு தாவீது ராஜா கீழ்ப்படுகிறாரு. இதன் விளைவாக என்னன்னா, இஸ்ரவேலிலே வந்து கொள்ளை நோய் பரவுகிறது. பிற்பாடு தான் தாவீது ராஜா உணர்றாரு தான் செய்தது எவ்வளோ பெரிய தவறுன்னு சொல்லிட்டு. இதை உணர்ந்து என்ன பண்றாருன்னா, தேவனிடத்துல மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கிறாரு. தாவீது ராஜா தன் செய்த பிழையை உணர்ந்த பொழுது தேவனுடைய வார்த்தை அவருக்கு உண்டாகுது. நீ எபூசனாகிய ஓர்னானின் களத்திற்கு போ, அங்கே போயிட்டு எனக்குன்னு ஒரு பலிபீடத்தை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு காத் தீர்க்கதரிசியை கொண்டு தாவீது ராஜாக்கு தேவன் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஓர்னான் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு விவசாயி. இப்போது தாவீதுக்கு தேவனுடைய தூதனானவர், நீ ஓர்னானின் நிலத்திலே நீ எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி எனக்கு பலியிடுன்னு சொன்னார். ஆனால் இந்த விஷயம் ஓர்னானுக்கு தெரியாது. ஓர்னான் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, தன்னோட நிலத்திலே வந்து தன்னோட குமாரர்களோடு கூட விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அப்பொழுது வேதம் சொல்கிறது, ஓர்னான் திரும்பி பார்த்தான், அவனும் அவனோடு இருக்கிற அவனுடைய நாலு குமாரரும் அந்த தூதனை கண்டு ஒளிந்து கொண்டார்கள். ஓர்னானும் போரடித்து கொண்டிருந்தான் அப்படின்னு வேதம் சொல்லுது. தாவீது ஓர்னானிடத்தில் வந்தபோது ஓர்னான் கவனித்து பார்த்து அவன் களத்திலிருந்து புறப்பட்டு வந்து தரை மட்டும் குனிந்து வணங்கினான். பிரியமானவர்களே, இங்கு இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, தாவீது ஓர்னானை நோக்கி, இந்த களத்தின் நிலத்திலே நான் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படிக்கு அதை எனக்கு கொடு. தாவீது ராஜா என்ன பண்றாருன்னா, விலைக்கு கேட்கிறாரு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதற்கு இருபத்தி மூணாம் வசனத்துல ஓர்னான் சொல்றாரு தாவீதை நோக்கி, ராஜாவாகிய என் ஆண்டவன் அதை வாங்கி கொண்டு தம்முடைய பார்வைக்கு நலமானபடி செய்வாராக. இதோ சர்வாங்க தகனங்களுக்கு மாடுகளும் விறகுக்கு போரடிக்கிற உருளைகளும் போஜன பலிக்கு கோதுமையும் ஆகிய யாவையும் கொடுக்கிறேன் என்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தாவீது ராஜா நிலத்தை தான் கேட்டார். ஆனால் ஓர்னான் வந்து பாருங்க, பலியிடறதுக்கு நான் மாடுங்களை தரேன், அவைகளை சுட்டெரிக்க விறகுகளை தரேன், போஜன பலிக்கு கோதுமையும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராஜ யோகியமாக எல்லாவற்றையும் தாவீது ராஜாவினிடத்துல கொடுக்கிறாரு.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த எபூசியனாகிய ஓர்னான் என்ன பண்ணுறான்னா, தாவீது ராஜாவுக்கு தன்னுடைய நிலம், தன்னுடைய மாடுகள், விறகுகள், கோதுமை எல்லாவற்றையும் ராஜயோகியமாக தாவீது ராஜா என்று கொடுக்கிறாரு. தாவீது ராஜா சொல்றாரு, இதை நான் இலவசமாக வாங்கக்கூடாது, இது கர்த்தருக்கு கட்டுகின்ற பலிபீடம்னு சொல்லிட்டு அவருக்கு அறுநூறு சேக்கல் நிறை பொன்னை வந்து கொடுத்து நிலத்தை வாங்கிட்டு பிற்பாடு என்ன பண்றாருன்னா அந்த நிலத்துல வந்து தேவனுக்கென்று பலியிடுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டுமாக ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுது, எபூசியனாகிய அர்வனாவின் களத்திலே. அதாவது எபூசியனாகிய ஓர்னான், அவருடைய இன்னொரு பெயர் தான் வந்து எபூசியனாகிய அர்வனா. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுது, அர்வனா ஏறிட்டு பார்த்து ராஜாவும் அவனுடைய ஊழியக்காரரும் தன்னிடத்தில் வருகிறதைக் கண்டு அர்வனா எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து ராஜாவை வணங்கி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக அதே காரியங்கள் தான் சொல்லப்படுது. அதேமாரி தன்னுடைய நிலத்தையும் தன்னுடைய மாடுகளையும் தன்னுடைய விறகுகளையும் எல்லாவற்றையும் அர்வனா என்ன பண்றாருன்னா தாவீது ராஜா கிட்ட அர்ப்பணிக்கிறாரு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கு இருபத்தி மூணு வசனம் சொல்லுது, அர்வனா ராஜயோக்கியமாய் அவை எல்லாவற்றையும் ராஜாவுக்கு கொடுத்த பின்பு அர்வனா ராஜாவை நோக்கி, உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உம்மிடத்தில் கிருபையா இருப்பாராக என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவரே, நமக்கு தாவீது ராஜானுடைய சிறு வயது தொடங்கி அவர் கடைசி காலம் மட்டும் தாவீது ராஜானுடைய குறித்த காரியங்கள் நம்ம எல்லாமே அறிஞ்சது தான். ஆனால் இந்த சத்தியத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எபூசியனாகிய அர்வனா என்கிற ஓர்னானை பற்றி நம்ம பார்க்கணும். அவரு தேவனுக்கு முன்பாக, அந்த ராஜாவுக்கு முன்பாக எப்படி கீழ்ப்படிந்தார். தாவீது ராஜா நான் இதுல கர்த்தருக்கு பலியிடணும்னு கேட்ட உடனே அர்வனா எந்த ஒரு கோரிக்கையை வைக்கல. எனக்கு இது வேணும் அது வேணும்னு எந்த ஒரு கோரிக்கை வைக்கல. அடுத்து வந்து இந்த நிலம் வந்து எனக்கு பூர்வீகமானது, எனக்கு ராசியானது சொல்லிட்டு அவர் முறையிடவும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அர்வனா தாவீது ராஜாவுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கென்று மன உற்சாகமாக அவர் அன்றைய தினத்திலே அவர் செய்த காரியமானது மிகவும் போற்றப்படத்தக்கது. அதாவது வேதத்திலே சாமுவேலிலும் ஒன்று நாளாகமத்திலும் அவரை குறித்து, அவருடைய செயல்களை குறித்து அழகாக விவரிக்கப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரெண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது, பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஓர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத் துவங்கினான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது ராஜா தேவனுடைய ஆலயத்தை கட்ட சித்தமாக இருந்தார். இருந்தாலும் அவருடைய கைகளில் இரத்த கரைகள் அதிகமாக படிந்திருந்தபடியினாலே தேவன் அவரை ஆலயத்தை கட்ட அனுமதிக்கவில்லை. அவர் ஆலயத்துக்குரிய எல்லா பொருட்களையும் சேகரித்து வைத்திருந்தாலும் ஆலயத்தை கட்டும்படி சாலமோன் ராஜாக்கு அருளப்பட்டது. இங்க பாருங்க, சாலமோன் ராஜா அந்த ஆலயத்தை கட்டுகிற அந்த இடமானது எபூசியனாகிய ஓர்னானின் களம் என்று குறிப்பிடப்படுகிறது. சகோதரர்களே, நம்ம கேள்விப்படுறோம், இஸ்ரேல் நாட்டில் இவர்கள் பிறந்தார்கள், இவர்கள் மரித்தார்கள், இவர்கள் இங்கே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அது வரலாற்றினாலே உறுதியும் பண்ணப்படுது. ஆனால் நமக்கு தெரியும், இன்றளவும் நம்ம பார்க்குறோம், இந்த இடத்துல தான் தேவாலயம் இருந்தது, இந்த இடத்துல இப்போ இந்த சுவர் இருக்கு, இதில் இஸ்ரவேல் மக்கள் அந்த சுவத்திலே சாஞ்சு கொண்டு ஜெபம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிவியில பார்க்குறோம். அப்போ அந்த இடம் உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த அந்த உறுதிப்படுத்தப்படுகிற அந்த நிலமானது பார்த்தீங்கன்னா அது எபூசியனாகிய ஓர்னானின் களம். நம்ம தேவனுக்கென்று உற்சாகமாக சந்தோஷமாக மனதின் ஆழத்திலிருந்து நம்ம செய்கின்ற ஒவ்வொரு உதவிகளும் அது எப்பவுமே வந்து தேவனுடைய சந்நிதியில் நினைத்து பார்க்கப்படுகிறது. அருவனா செய்தது அந்த நொடி பொழுதிலே அவர் ராஜாவுக்கு செஞ்சது ஒரு சின்ன உதவி தான். தன்னோட நிலத்தை கொடுத்தார் ராஜாவுக்கு. ஒரு நாள் ராஜா வந்து கட்டாயப்படுத்திக்கிட்டு இருந்தால் அதை யாராவது கொடுத்து தான் ஆகணும். அர்வன் என்ன பண்ணார்னா ராஜயோகியமா எல்லாத்தையும் கொடுத்தாருன்ற வேதம் சொல்லுது. அர்வனா செய்த இந்த செயலானது என்றென்றும் ஒரு போற்றப்படத்தக்க ஒரு விஷயம். அதனாலே வேதத்திலே அவர் பேர் நிலை பெற்றிருக்கிறது. அதனால் நான் உலகத்தில் வந்து நான் சின்னவன், நான் சிறியவன், நான் வறுமையினால் நிறைந்தவன், நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு நம்ம எப்போது நினைக்கக்கூடாது. அந்த ஏழை விதவைத்தாய் கொடுத்த அந்த இரண்டு ரூபாயானது இயேசு கிறிஸ்து அங்கே இருந்த அநேக பணக்காரர்களுடைய அவர் வந்து அவங்கள போற்றினார். அதனால் கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இது கடைசி காலமாக இருக்கிறபடியினாலே சாத்தான் கர்ஜிக்க சிங்கம் போல எவனை விழுங்கி நரகத்திலே பாவத்திலே கொண்டு அழிக்கலாம் என்று சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். நம்மால் முடிந்த ஊழிய பணிகளை நம்ம ஆத்தும பாரத்தோட கண்ணீரோட நம்ம தேவனுக்கென்று உண்மையும் உத்தமமாக எப்பொழுதும் செய்வோமாக. ஆமேன்.